ஆந்திர மாநில நெல்லூர் RTC பேருந்து நிலையத்திலிருந்து 500 மீட்டர் தூரத்தில் 12 புனிதர்கள் ஜீவசமாதி என்கிற பாரா சாகித் தர்கா மற்றும் சித்தர் சையத் அகமது பாஷா அல்லது லால் தர்கா என்று அழைக்கப்படும் நெல்லூர் ஏரி அருகில் போலீஸ் அகாடமி செல்லும் வழியில் அமைந்துள்ளது. நெல்லூர் தர்கா மிட்டா ரோட் என்று கேட்டால் சொல்வார்கள். அருகிலேயே இருக்குது. நெல்லூர் RTC பேருந்து நிலையத்திலேருந்து 500 மீட்டர் தூரம்தான், நடந்தே வரலாம், ஆட்டோலாம் அவசியம் இல்லை. தர்கா மிட்டா ரோட் என்று அந்த இடத்துக்கு பெயர். அருமையான இடம். பின்னணியிலே நெல்லூர் ஏரி இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த இடங்களை கண்டிப்பாக வந்து பாருங்கள். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். சந்தனக்கூடு திருவிழா அன்று தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றும் விதமாக பக்தர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள் அனைவரும் ரொட்டி ஒருவருக்கொருவர் வழங்கும் திருவிழா இந்திய அளவில் புகழ்பெற்றதாக சிறப்புடன் நடைபெறும். அனைவரும் வருக, உங்கள் நலங்கள் அனைத்தும் பெறுக.
ஏரி தண்ணி ரொம்ப அருமையாக தூய்மையாக இருக்குது.
நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். அன்புடன் உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy.
படகு விடுறாங்க.
On Sandal Urs festival, roti feeding by all Hindus and Muslims is very famous here. All are welcome to get these Siddhas blessings. Thank you, thank you.
ஏரி தண்ணி ரொம்ப அருமையாக தூய்மையாக இருக்குது.
Roti festival.
படகு விடுறாங்க. புகழ்பெற்ற சென்னை அருகே ஆந்திர மாநிலம் நெல்லூர். இந்த நெல்லூரில் 12 சித்தருடைய ஜீவசமாதி இஸ்லாமிய வழியில் இவங்க தான் அரபு நாட்டிலேருந்து வந்து இங்கே ஜீவசமாதி ஆனதாக வரலாறு. BARA SHAKEED DHARGA, BARA SHAKEED DHARGA, BARA SHAKEED DHARGA. பக்கம் இருக்கிறது அகமது ஷாயத் பாபா. அது 49 வருஷம் முன்னாடி இருந்தவர். இது காலத்துக்கு முந்தையது, 500-600 வருஷம்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ளே வரும்போதே ஒரு புலி சிலை வச்சுருக்காங்களா, என்ன சொல்கிறது, பாரா ஷாகித் தர்காவில் 12 பேர் ஜீவசமாதி. பாரா ஷாகித் தர்கா இதில் வந்து உள்ளே வரும்போதே ஒரு புலி சிலை இருக்குது. முற்காலத்தில் பாரா ஷாகித் தர்காவில் தினமும் மாலையில் புலி வந்து இரவு தர்காவில் இருந்து காலையில் போகும். போகும்போது தன் வாளால் தர்காவை சுத்தம் செய்து போனதாம். At BARA SHAKEED DHARGA, every day evening tiger was coming and stays at night. When leaving at early morning, it cleans Dargah inside with its tail.
இந்த இடத்துல ஒரு புலி வந்து இரவு முழுதும் தங்கியிருந்து
12 சித்தர்கள் தமிழ்நாட்டில்
காலையில் அது போகும்போது தன்னுடைய வாளால் அந்த இடம் மொத்தத்தையும் சுத்தம் செஞ்சுட்டு போயிருக்கு. இது ரொம்ப காலம் நடந்திருக்கு. அந்த வரலாறை தான் வந்து அங்கே கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்காங்க.
இங்கே சந்தனத்தில் குரு பூஜை வந்து நடக்கும். அங்கே வந்து நேரத்துக்கு 30 நாள் 20 நாள் அவங்க சொல்லியிருக்காங்க.
A tiger was stayed in the whole night, and when he left that dargah in the morning, it cleaned
நல்ல 12 மணி வெயில் பாருங்க, உச்சி பொழுது வந்துட்டேன்.
by his tail. That notice was like that.
அந்த ஏரி ஒன்று இருக்குது, அங்கே படகெல்லாம் விடுவாங்க. இப்போ விடுறாங்களான்னு தெரியல, பார்ப்போம். இங்கே வந்து 1 2 3, அங்கே ஒரு 3 பேர், 6 பேர். நல்லா கொதிக்குது வெயில். பார்த்தீங்களா? என் காலுக்கிட்டே நிழல், உச்சி பொழுது நிழல். இங்கே ஒரு 3 பேர், அங்கே ஒரு 3 பேர், அந்த பக்கம் 3 பேர், இந்த பக்கம் 3 பேர், மொத்தம் 12 பேர் இங்கே ஒரே நேரத்தில் ஜீவசமாதியில் இருக்காங்க. கட்டுறாங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நல்லா கொதிக்கிற வெயிலில் மொபைலை பிடிக்கக்கூடாது, மொபைலுக்கு ஒத்துக்காது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. சாயந்தரமாக வந்திருக்கணும், இல்லை காலையில் சீக்கிரம் வந்திருக்கணும். சென்னையில் இந்த வரைக்கும் நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த 12 பேரை இந்த மாதிரி ஒரு அமைதியாக திறந்த வெளி. பொதுவாக இது ஷெட்டு கிட்டெல்லாம் போட்டு இது பண்ணாமல் பெருசாக வியாபாரம் நடத்தினால அங்கே அதிகமாக இல்லை. அது இந்த இதெல்லாம் கூட இப்போ தான் வச்சுருக்காங்க. நான் முன்னாடி வந்திருக்கேன், அப்போ இந்த தகர ஷெட்டெல்லாம் கிடையாது. நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த கம்பி கிம்பியெல்லாம் அப்போ போடுவாங்க.
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदिना शफीना हबीबिना नबियना मौलाना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम ला ताखुज़ुहु सिनतुन व ला नौम लहू मा फिस समावाति व मा फिल अर्ज़ मन ज़ल्लज़ी यशफ़अ इंदहु इल्ला बिइज़्निही यअलमु मा बैन अयदीहिम व मा खल्फहुम व ला युहीतूना बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहुस समावाति वल अर्ज़ व ला यऊदुहु हिफ्ज़ुहुमा व हुवल अलिय्युल अज़ीम।
अंदर आ सकते हैं, वहाँ जाओ सीधा अंदर बताएं। हाँ इजाज़त है वहाँ ये हाथ में इजाज़त कर लेकर ले नारियल है तो वहाँ फोड़ ले माँ, फूल यहाँ चढ़ा लो, बत्ती आप वहाँ लगा लो।
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। शाह मर्दान शेर यज़दान कुव्वत परवरदिगार आलम ला फ़ता ला सैफ इल्ला अली जुल्फ़कार शाह यमन सुल्तान आलम सैयद अहमद कबीर हल करे मुश्किल इनके पीर हजरत सैयद गौसुल आज़म दस्तगीर। पंजतन के पांच नारा में ये नारा हैदर अली, या अली या अली हक या हुसैन हक हुसैन मौला हुसैन दादा बदरुद्दीन जिंदेशाह मदार गम मदार बेड़ा पार अली हैदर। हर बला दूर करो, मुश्किल आसान करो। 12 शहीद या 12 शहीदा इनके दुश्मनी बलाओं से, रूहानी की बलाओं से, ज़मीन के बलाओं से, आसमान की बलाओं से, जादू शैतान भूत जो नाग जिन परी पिशाच नजर टोका उंगला 360 बुरी बलाओं से दूर करो। 3000 बीमारों को शिफा करो। या 12 शहीदा तुम्हारा मासूम तुम्हारा गुलाम बन के आया है सरकार आपके दर पे, जो भी मन्नत और मुराद लेके आया उसकी मन्नत मुराद को पूरी करो। 12 शहीद तुम्हारे दर का गुलाम बना, तुम्हारे दर के भिखारी बन के आया है सरकार, इनको अमीर बना के भेजो।
फूल डालिए बेटा, नियाज है ना, फूल डालो नियाज
12 ला इलाहा इल्लल्लाह मोहम्मदुर रसूलुल्लाह।
ये बत्तियाँ लगा लो। अरे अरे फूल दे दो वहाँ, ये खाला भी फूल डाले वहाँ,
या शेख अब्दुल कादर जीलानी शहीदुल्लाह। कदम दरवेश रद बला दुआ करे दरवेश रहम करे।
फूल डालो।
வேண்டுதல் நிறைவேற இந்த மாதிரி சில இடங்களில் பூட்டெல்லாம் கட்டி வைப்பாங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் கேரி பேக்கெல்லாம் கட்டி வைக்கிறாங்க.
சொல்லுங்க. अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि दुआ बरकातहू। वनकम से दुआ है 12 शहीद वनकम से। सरकार ये दरबार है 12 शहीद के है, 2085 साल की मुद्दत के है। और इस्लाम के लिए जो तुर्की से इधर निकल के जो नेल्लूर में आई, जो यहाँ से जो गंडावरम बस्ती है उधर जंग चली और शान के 11 को इनका शान के 11 उर्स है इनका, हाँ। और जो इस्लाम के लिए शहीद है पूरा कुंबा और जो 12 शहीद है जो सर मुबारक उधर पड़े बिना सर के, और जो 22 किलोमीटर जंग लड़के तालाब में आके पड़े। वो ज़माने में जो आठ के नवाब है उनको जो शहीद करने के लिए जो पूरा दरबार ये कंप्लीट पूरा एकदम जंगल बीबान था वो टाइम पे उनको शहीद करने से उनको नज़ारा होया जो इधर पढ़ के बोल के उनके ज़माने में। और ये 12 दरबार 12 शहीद तामीर चली। और जो चंद दिन के बाद उनकी अम्मी जान तबीयत बिगड़ी तो इधर की मट्टी लगा बोले मट्टी की मतलब फिर सुंदर लगाए बस ठीक हुए बात बस उनके पूरा खाना कबीला इधर आए रोटी बना रोटी खाए बाद जो उनके पास जो काम करने वाले वो लोग भी हम लोग भी रोटी पका खाई गए तो हमारी तबीयत अच्छा हम भी हमारी मरल होती बोल के वहाँ से जो रोटी पकड़ने की चालू होया ये कार्रवाई। और जो इनके शहीद मरतबा है बारिश उनके नाम से जाने जाता। नीचे तालाब है रोटी पूरा उधर बदला जाते। और ये शहीद मरतबा है। और ये इनके जो पंजतन पाक नाम से निशान पाक है ये 12 शहीद का। और ये मौला अली है। और इधर बाजू निशान पाक அந்த பக்கம் இருக்குது. அந்த நிஷானே பாக் பி ஃபார் ஜெரபா நிஷா பாக் இருக்குது.
और ये दरबार पे हर नीयत की हर बात की भी चालू होती है, रोटी मिलती है हर नीयत की, सेहत की, कारोबार की, शोरी की, औलाद की, हर तंगी हर तकलीफ से रोटी मिलती है इधर। और ये अगला महीना आने वाला, अगला महीने में 8 तारीख और एक खन है, 17 तारीख शहादत है, 18 तारीख उर्स है इनका। इंशाअल्लाह लाजवाब बेहतरीन इंशाअल्लाह लगभग 25 लाख आदमी इधर आते ये दर पे इंशाअल्लाह। हाँ, सबको अस्सलाम वालेकुम। इंशाअल्लाह जहाँ से आइए मांगिए ये दरबार पे हर तमन्ना हर दुआ ज़रूर कबूल होती है। अस्सलाम वालेकुम।
வருஷம் முன்னாடி இவங்க வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அரபுலேருந்து வந்தாங்களா?
ஆ, அந்த டைமில் அந்த சிம்ம புலி இருக்குது.
ஆ ஆ
ஈவினிங் 6:30க்கு இருக்குது.
ஆ
எர்லி மார்னிங் 5:30க்கு இந்த தும்தோ கில்லிங் தோடிங்.
ஓ ம் ம். இது உருஸ் வந்து எப்போ?
உருசு எப்போ நெக்ஸ்ட்டு 8 மணி இருக்குது. மொஹரமு
ஆ
80 80 18 18 இந்த உருசு இருக்குது.
18 18 18 18 இங்கிலீஷ் 18ஆ?
18 இருக்குது. ஆ, இங்கிலீஷ் படையின ஜூலை 18.
இது ஜூலை 18, ஜூலை 18 முபாரக் இது உருஸ் நடக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, தன்யவாதம்.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக. இணையெல்லாம் என்ன மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. மொபைல் யாருதுமா? அம்மா இது ஃபோன் யாருது? நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர்
मैं नहीं
நல்லோர் நினைத்த நலம்பெறுக. நல்லா கொதிக்கிற வெயில், ஆனால் வந்து போகிறதுக்கு மனசு.
நல்லோர் நினைத்த நலமிருக்க, நல்லோர் நினைத்த நலமிருக்க, இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நல்லோர் நினைத்த சலாம் அலைக்கும். ஹஸ்ரத் பாரா ஷாகித் रसतला अन्हु शाहिद का सैंडल की मुबारक किया है। तमाम हज़रत से गुजारिश है कि तमाम सैंडल की मुबारक शामिल हो है। फातिहा और कसम का दुआ भी होगी इंशाअल्लाह। டேட் 31/3/24 சண்டே தான். முடிஞ்சு போச்சுல்ல இது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. 12 பேர் ஜீவசமாதி பாரா ஷாஹித். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி, வடபழனி, சென்னை. இப்போ வந்து ஆந்திர மாநிலம் நெல்லூரில் இடத்துல தர்கா மிட்டான்ற இடம் இருக்குது. இங்கே 12 பேர் ஜீவ சமாதி இருக்குது. அது இல்லாமல் சையத் பாஷா அவருடைய ஜீவ சமாதி வேறு இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது 12 பேர் ஜீவ சமாதி. இந்த கதவுக்கு பின்னாடி 12 பேருடைய ஜீவ சமாதி இருக்குது. 500 ஆண்டுகளுக்கு மேற்பட்டதுன்றாங்க. நன்றி, நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்து நலம் பெறுக. இங்கே வந்து சந்தனக்கூடு திருவிழா நடப்பது குரு பூஜை மாதிரி. அதுக்காக பெரிய அளவில் இடம்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. இங்கே ஒரு ஏரிக்கரை இருக்கிறது, போட் கிளப். ஏரிக்கரை அருமையாக இருக்குது. இந்த வழியெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. Nellore tank lake development works, government of Andhra Pradesh, 2016. வேலை நடக்குது. அதனால இது நடக்குது. ஏரி தண்ணி ரொம்ப அருமையாக தூய்மையாக இருக்குது. படகு விடுறாங்களான்னு தெரியல.
பக்கத்திலே இன்னொரு இடம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. 3 பேர் ஜீவசமாதி இருக்காங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர். நான் வந்திருக்கிறது நல்ல உச்சி வெயில். வரவங்க காலையிலே வந்துருங்க, சாயந்தரம் வாங்க. இந்த வெயிலெல்லாம் இப்படியெல்லாம் நடக்க முடியாது. காலெல்லாம் தரையில் வைக்க முடியல, அவ்வளோ கொதிக்குது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, ராம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் 250 வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam Pon Parthasarathy MA 9382689814. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது 1 கிலோ 5600 ரூபா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு 9 மணிக்கு. Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Partha Sarathi daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In universe Siddhar secrets 9382689884 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.